தொடக்க நூல் அதிகாரம் இருபது ஆப்ரஹாமும் அபிமலேக்கும் ஆப்ரஹாம் அங்கிருந்து புறப்பட்டு நெகேபுக்கு சென்று காதேசுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து பின்னர் கெராரில் தங்கினார் அப்போது ஆப்ரஹாம் தம் மனைவி சாராவை தம் சகோதரி என்று சொல்லிக் கொண்டமையால் கெரார் மன்னனாகிய அபிமலேக்கு ஆள் அவரை அழைத்து வரச் செய்தான் இரவில் ஆண்டவர் அபிமலேக்கு கனவில் தோன்றி இதோ நீ அழைத்து வரச் செய்த பெண்ணின் பொருட்டு நீ சாக போகிறாய் ஏனெனில் அவள் ஒருவனுக்கு வாழ்க்கைப்பட்டவள் என்று அவனிடம் கூறினார் அதுவரை அவரை தொடாதிருந்த அபிமலேகு அது கேட்டு மறுமொழியாக என் தலைவரே உண்மையாகவே நேர்மைமிக்க இனத்தவரை நீர் அழிப்பீரோ அவன் அவளை தன் சகோதரி என்றும் அவள் அவனை தன் சகோதரன் என்றும் அறிமுகப்படுத்தவில்லையா நான் நேரிய இதயத்தோடும் பூய கைகளோடும் இதை செய்தேன் என்றான் கடவுள் கனவில் தோன்றி அவனை நோக்கி நீ நேரிய இதயத்தோடு அப்படிச் செய்தாய் என்று அறிவேன் அதனால்தான் எனக்கு எதிராக பாவம் செய்யாத உன்னை காப்பாற்றி அவளை தொடவிடவில்லை உடனே அந்த பெண்ணை அவளின் கணவனிடம் அனுப்பிவிடு ஏனெனில் அவன் ஓர் இறைவாக்கினன் அவன் உனக்காக மன்றாடினால் நீ பிழைப்பாய் அவளை நீ அனுப்பாவிடில் நீயும் உன்னைச் சேர்ந்த யாவரும் செத்து மடிவீர்கள் என்பது உறுதி என்றார் அபிமலேக்கு அதிகாலையில் எழுந்து தன் வேலைக்காரர் அனைவரையும் அழைத்து அந்த வார்த்தைகளையெல்லாம் அவர்கள் கேட்கும்படி சொன்னான் அதை கேட்டு அவர்கள் மிகவும் அச்சமுற்றனர் பின் அபிமலேக்கு ஆப்ரஹாமை வரவழைத்து நீர் எங்களுக்கு என்ன காரியம் செய்துவிட்டீர் எனக்கும் என் நாட்டுக்கும் இப்பெரும் பழி நேரும்படி நான் உமக்கு என்ன தீங்கு செய்தேன் செய்திருக்கக் கூடாதவற்றை நீர் எனக்கு செய்துவிட்டீரே நீ எக்காரணத்தை கொண்டு இக்காரியம் செய்தீர் என்று அவரிடம் வினவினான் ஆபிரகாம் மறுமொழியாக இவ்விடத்தில் கடவுளுக்கு அஞ்சுவார் எவரும் இல்லை என்றும் என் மனைவியை அடையும் பொருட்டு என்னை கொன்று விடுவார்கள் என்றும் நினைத்தேன் மேலும் உண்மையில் இவள் என் சகோதரியே இவள் என் தந்தைக்கு பிறந்த மகள் ஆனால் என் தாயின் மகள் அல்ல அவளை நான் மணந்து கொண்டேன் மேலும் நான் என் தந்தையின் வீட்டை விட்டு கடவுள் என்னை அலைந்து தெரியச் செய்தபோது நீ எனக்கு பேருதவி செய்ய வேண்டும் நாம் செல்லுமிடமெல்லாம் நான் உன் சகோதரன் என்று சொல் என்று அவளிடம் நான் கூறியிருந்தேன் என்றார் அப்பொழுது அபிமலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரர் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்ததுமன்றி அவர் மனைவி சாராவையும் அவரிடம் ஒப்படைத்தான் மேலும் அபிமலேக்கு இதோ உமக்கு முன்பாக எனது நாடு இருக்கிறது உமக்கு எங்கு விருப்பமோ அங்கு நீர் வாழலாம் என்றான் மேலும் சாராவை நோக்கி இதோ உன் சகோதரருக்கு ஆயிரம் வெள்ளிக்காசு கொடுத்துள்ளேன் உன்னோடு இருப்பவர்களின் பார்வையிலிருந்து அது மறைக்கும் துறையாக அமையட்டும் அனைவர் பார்வையிலும் உன் பழி நீங்கிவிட்டது என்றான் ஆப்ரஹாம் கடவுளிடம் அன்றாடவே கடவுளும் அபிமலேக்கையும் அவன் மனைவியையும் அடிமை பெண்களையும் குணமாக்கி அவர்களுக்கு பிள்ளை பேரு அளித்தார் ஏனென்றால் ஆப்ரஹாமின் மனைவி சாராவை முன்னிட்டு ஆண்டவர் அபிமலேக்கு வீட்டிலிருந்த பெண்களை மலடிகளாக்கி இருந்தார் அதிகாரம் இருபத்து ஒன்று ஈசாக்கின் பிறப்பு ஆண்டவர் தாம் கூறியிருந்தபடி சாராவை கண்ணோக்கினார் ஆண்டவர் தம் வாக்குறுதிக்கு ஏற்ப சாராவுக்கு செய்தருளினார் கடவுள் வாக்களித்தபடி குறிப்பிட்ட அதே காலத்தில் சாரா கருத்தாங்கி ஆப்ரஹாமுக்கு அவரது முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுத்தார் ஆப்ரஹாம் தமக்கு பிறந்த சாரா தமக்கு பெற்றுக் கொடுத்த மகனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார் கடவுள் கட்டளையிட்டபடி ஆப்ரஹாம் தம் மகன் ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளன்று அவனுக்கு விருத்த சேதனம் செய்தார் அவருடைய மகன் ஈசாக்கு அவருக்கு பிறந்தபொழுது அவருடைய வயதோ நூறு அப்பொழுது சாரா கடவுள் என்னை சிரிக்க வைத்தார் என்றும் இதை கேட்கும் அனைவரும் என்னோடு சேர்ந்து சிரிப்பர் என்றும் சொன்னார் மீண்டும் அவர் சாரா தம் புதல்வர்களுக்கு பாலூட்டுவார் என்று ஆப்ரஹாமிடம் யாராவது சொல்லி இருப்பார்களா ஆயினும் இதோ அவருக்கு அவரது முதிர்ந்த வயதில் நான் ஒரு மகனை பெற்றெடுத்துள்ளேன் என்றார் அந்த குழந்தை வளர்ந்து பால் குடியும் மறந்தது அப்படி பால் குடிப்பதை நிறுத்திய நாளன்று ஆப்ரஹாம் பெரியதொரு விருந்து அளித்தார் ஆகாரும் இஸ்மையேலும் வெளியேற்றப்படல் பின்னர் எகிப்தியலான ஆகார் ஆப்ரஹாமுக்கு பெற்றெடுத்த மகன் சிரித்து விளையாடுவதை சாரா கண்டு ஆப்ரஹாமை நோக்கி இந்த பனிப்பெண்ணையும் அவள் மகனையும் துரத்திவிடும் ஏனென்றால் பணிப்பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாயிருக்கக்கூடாது கூடாது என்றார் தம் மகனுக்கு எதிரான இவ்வார்த்தை ஆபிரகாமுக்கு மிகுந்த வேதனை அளித்தது அப்போது கடவுள் ஆபிரகாமை நோக்கி பையனையும் பணிப்பெண்ணையும் குறித்து வேதனைப்படாதே சாரா உனக்கு செல்வதையெல்லாம் அப்படியே செய் ஏனெனில் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும் உன் பணிப்பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருப்பதால் அவனிடமிருந்தும் இனம் ஒன்று தோன்றச் செய்வேன் என்றார் எனவே ஆப்ரஹாம் காலையில் எழுந்து அப்பத்தையும் தோற்பை நிறைய தண்ணீரையும் எடுத்து ஆகாரிடம் கொடுத்தார் அவற்றை அவள் தோல்மேல் வைத்து குழந்தையையும் அவளுடன் அனுப்பி வைத்தார் அவளும் புறப்பட்டு போய் பெயர் செப்பா என்னும் பாலை நிலத்தில் அலைந்து திரிந்தாள் தோற்பையிலிருந்த தண்ணீர் பின் அவள் புதர் ஒன்றின் அடியில் குழந்தையை கிடத்தினாள் பின்பு அவள் முன்புறம் சென்று அம்பு எரித்துறத்தளவில் உட்கார்ந்து கொண்டாள் குழந்தை சாவதை பார்க்க சகியேன் என்று கூறி முன்புறம் இருந்து கொண்டே கூக்குரலிட்டு அழுதாள் அப்போது கடவுள் பையனின் அழுகுரலை கேட்டார் ஆண்டவரின் தூதர் நின்று ஆகாரை கூப்பிட்டு ஆகார் உனக்கு நிகழ்ந்தது என்ன அஞ்சாதே ஏனெனில் கிடத்தியிருக்கிற நின்று பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார் நீ எழுந்து பையனை தூக்கிவிடு அவனை உன் கையில் பிடித்துக்கொள் கொள் ஏனெனில் அவனிடமிருந்து பெரிய இனம் ஒன்று தோன்றச் செய்வேன் என்றார் அப்பொழுது கடவுள் அவள் கண்களை திறந்துவிட அவள் நீருள்ள கிணற்றை கண்டாள் அவள் அங்கு சென்று தோற்பையை நீரால் நிரப்பி பையனுக்கு குடிக்க கொடுத்தாள் கடவுளும் பையனோடு இருந்தார் அவன் வளர்ந்து பாலை நிலத்தில் குடியிருந்தான் அம்பு எய்வதில் வல்லவனானான் அவன் பாரான் என்னும் பாலை நிலத்தில் வாழ்ந்து வருகையில் அவன் தாய் எகிப்து நாட்டைச் சார்ந்த ஒரு பெண்ணை அவனுக்கு மணமுடித்து வைத்தாள் ஆப்ரஹாம் அபிமலேக்கு உடன்படிக்கை அக்காலத்தில் அபிமலேக்கு தன் படைத்தலைவன் பிக்கோலோடு வந்து ஆப்ரஹாமை நோக்கி நீர் செய்கிற யாவற்றிலும் கடவுள் உம்முடனே இருக்கிறார் ஆகையால் எனக்கும் என் புதல்வருக்கும் என் இனத்தாரோருக்கும் நீர் வஞ்சனை செய்யாமல் உமக்கு நான் இரக்கம் காட்டியது போல எனக்கும் நீர் பிழைப்புக்காக வந்த இந்த நாட்டிற்கும் நீர் இரக்கம் காட்டுவதாக கடவுள் பெயரால் ஆணையிட்டு எனக்கு வாக்களியும் என்றார் அதற்கு ஆபிரகாம் அவ்விதமே ஆணையிட்டு வாக்களிக்கிறேன் என்று கூறினார் பிறகு அபிமலேக்கின் ஊழியர்கள் கைப்பற்றியிருந்த நீருள்ள கிணறு ஒன்றைப் பற்றி அவனிடம் ஆப்ரஹாம் முறையிட்டார் அபிமலேக்கு அதற்கு மறுமொழியாக இந்த காரியத்தை செய்தவன் யார் என்று எனக்கு தெரியாது நீரும் அதை எனக்கு தெரிவிக்கவில்லை இன்றுதான் இதை பற்றி கேள்விப்படுகிறேன் என்றான் பின் ஆப்ரஹாம் ஆடு மாடுகளை அபிமலைக்கிடம் கொண்டு வந்து கொடுக்க அவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை செய்து கொண்டனர் அப்பொழுது ஆப்ரஹாம் நின்று ஏழு பெண் ஆட்டுக்குட்டிகளை பிரித்தெடுத்து தனியாக நிறுத்தினார் அபிமலைக்கு ஆப்ரஹாமை நோக்கி இவ்வேழு பெண் ஆட்டுக்குட்டிகளை தனியாக நிறுத்தி வைத்திருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டான் அவர் இந்த கிணற்றை தோன்றியது நான்தான் என்பதற்கு சான்றாக நீர் இந்த பெண் நாட்டுக்குட்டிகள் ஏழையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் என்றார் அதன் காரணமாக அந்த இடம் பெயர் சபா என்று அழைக்கப்பட்டது ஏனென்றால் அங்குதான் இருவரும் ஆணையிட்டு வாக்களித்துக் கொண்டனர் இவ்வாறு பெயர் செபாவில் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள் இதன் பின் அபிமலேக்கும் அவன் படைத்தலைவன் பிக்கோலும் பெலிஸ்திய நாட்டிற்கு திரும்பிச் சென்றனர் ஆப்ரஹாமோ ஏசல் மரத்தை நட்டு அங்கு என்றும் வாழும் இறைவனாகிய ஆண்டவரின் திருப்பெயரை தொழுதார் அவர் பிலிஸ்தியர் நாட்டில் நெடுங்காலம் குடியிருந்தார் தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி இரண்டு ஈசாக்கை பலியிட ஆப்ரஹாமுக்கு கட்டளை இந்நிகழ்ச்சிகளுக்கு பின் கடவுள் ஆப்ரஹாமை சோதித்தார் அவர் அவரை நோக்கி ஆப்ரஹாம் என அவரும் இதோ அடியேன் என்றார் அவர் உன் மகனை நீ அன்பு கூறும் உன் ஒரே மகனான ஈசாக்கை அழைத்துக் கொண்டு மோரியா நிலப்பகுதிக்குச் செல் அங்கு நான் உனக்கு காட்டும் மலைகளில் ஒன்றின் மேல் எரிபலியாக அவனை நீ பலியிட வேண்டும் என்றார் அவ்வாறே ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தமது கழுதைக்கு சேனமிட்டு தம் வேலைக்காரருள் இருவரையும் தம் மகன் ஈசாக்கையும் அழைத்துக் கொண்டு எரிபலிக்கு வேண்டிய விறகு கட்டைகளை வெட்டிய பின் கடவுள் தமக்கு குறிப்பிட்டிருந்த இடத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றார் மூன்றாம் நாள் ஆபிரகாம் கண்களை உயர்த்தி அந்த இடத்தை தூரத்திலிருந்து பார்த்தார் உடனே ஆபிரகாம் தம் வேலைக்காரர்களை நோக்கி நீங்கள் கழுதையோடு இங்கேயே காத்திருங்கள் நானும் பையனும் அவ்விடம் சென்று வழிபாடு செய்தபின் உங்களிடம் திரும்பி வருவோம் என்றார் பின் ஆபிரகாம் எரிபலிக்கு வேண்டிய வறுகு கட்டைகளை எடுத்து தம் மகன் ஈசாக்கின் மீது வைத்தார் நெருப்பையும் கத்தியையும் தம் கையில் எடுத்துக் கொண்டார் இவ்வாறு இருவரும் சேர்ந்து சென்றனர் அப்பொழுது ஈசாக்கு தன் தந்தையாகிய ஆபிரகாமை நோக்கி அப்பா என அவர் என்ன மகனே என்று கேட்டார் அதற்கு அவன் இதோ நெருப்பும் விறகு கட்டைகளும் இருக்கின்றன எரிபலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று வினவினான் அதற்கு ஆப்ரஹாம் எரிபலிக்கான ஆட்டுக்குட்டியை பொறுத்த கடவுளே பார்த்துக்கொள்வார் கொள்வார் மகனே என்றார் இருவரும் சேர்ந்து தொடர்ந்து நடந்தனர் ஆப்ரஹாமுக்கு கடவுள் குறிப்பிட்டு சொல்லிய இடத்தை அவர்கள் அடைந்தனர் அங்கே ஆப்ரஹாம் ஒரு பலிப்பீடம் அமைத்து அதன் மேல் விறகு கட்டைகளை அடுக்கி வைத்தார் பின் தம் மகன் ஈசாக்கை கட்டி பீடத்தின் மீதிருந்த விறகு கட்டைகளின் மேல் கிடத்தினார் ஆப்ரஹாம் தம் மகனை வெட்டுமாறு தம் கையை நீட்டி கத்தியை கையில் எடுத்தார் அப்பொழுது ஆண்டவரின் தூதர் வானத்தினின்று ஆப்ரஹாம் ஆப்ரஹாம் என்று கூப்பிட அவர் இதோ அடியேன் என்றார் அவர் பையன் மேல் கை வைக்காதே அவனுக்கு எதுவும் செய்யாதே உன் ஒரே மகனையும் எனக்கு பலியிட நீ தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்றார் அப்பொழுது ஆப்ரஹாம் தம் கண்களை உயர்த்தி பார்த்தார் இதோ முச்சடியில் கொம்பு மாட்டிக் கொண்டு நின்ற ஓர் ஆட்டுக் கண்டார் உடனே ஆப்ரஹாம் அங்கு சென்று அந்த கிடாயை பிடித்து தம் மகனுக்கு பதிலாக எரி பலியாக்கினார் எனவே ஆப்ரஹாம் அந்த இடத்திற்கு யாவே இரே என்று பெயரிட்டார் ஆதலால் தான் மலையில் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்று வரை வழங்கி வருகிறது ஆண்டவரின் தூதர் ஆப்ரஹாமை மானத்தினின்று மீண்டும் அழைத்து ஆண்டவர் கூறுவது இதுவே நான் என் மீது ஆணையிட்டு கூறுகிறேன் உன் ஒரே மகனை எனக்கு பலியிட தயங்காமல் நீ இவ்வாறு செய்தாய் ஆதலால் நான் உன் மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் வழிமரபை பழுகி பெருகச் செய்வேன் உன் வழிமரபினர் தம் பகைவர்களின் வாயிலை உரிமையாக்கிக் கொள்வர் மேலும் நீ என் குரலுக்கு செவி கொடுத்ததனால் உலகின் அனைத்து இனத்தவரும் உன் வழிமரபின் மூலம் தங்களுக்கு ஆசி கூறிக்கொள்வர் என்றார் பின் ஆபிரகாம் தம் வேலைக்காரரிடம் திரும்பி வந்தார் அவர்கள் ஒன்று சேர்ந்து பெயர் செபாவுக்கு திரும்பிச் சென்றார்கள் அங்கேயே வாழ்ந்து வந்தார் நாகோரின் வழிமரபினர் இந்நிகழ்ச்சிகளுக்கு பின் உன் சகோதரன் நாகோருக்கு மில்கா புதல்வரை பெற்றெடுத்திருக்கிறாள் என்று ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது மூத்த மகன் ஊசு அவன் தம்பி பூசு கெசேது அசோ பெத்துவேல் பெத்துவேல் ரெபேகாவின் தந்தை இந்த எட்டு புதல்வர்களையும் மில்கா ஆப்ரஹாமின் சகோதரன் நாகோருக்கு பெற்றெடுத்தாள் மேலும் அவனுக்கு மறு மனைவியாகிய ரயுமா தெபாகு ககாம் தகாசு மாக்கா என்பவர்களை பெற்றெடுத்தாள் தொடக்க நூல் அதிகாரம் இருபத்து மூன்று சாராவின் இறப்பு மூதாதையரின் கல்லறை சாரா நூற்று இருபத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தார் சாராவின் வயது இதுவே கானா நாட்டிலுள்ள எபிரோன் என்ற கிரியத்து அர்பா நகரில் சாரா இறந்தார் அவருக்காக புலம்பி அழுவதற்காக ஆப்ரஹாம் சென்றார் பிறகு சடலம் இருந்த இடத்தை விட்டு அவர் எழுந்து இத்தியரிடம் சென்று சொன்னது நான் உங்களிடையே அந்நியனும் அகதியுமாயிருக்கிறேன் என் வீட்டில் இறந்தாரை நான் அடக்கம் செய்வதற்கான கல்லறை நிலத்தை உங்களுக்குரிய சொத்திலிருந்து எனக்கு விற்றுவிடுங்கள் என்று கேட்டார் இத்தியர் ஆப்ரஹாமுக்கு மறுமொழியாக எம் தலைவரே கேளு நீர் எங்களிடையே ஒரு வலிமைமிக்க தலைவராயிருக்கு எங்கள் கல்லறைகளில் சிறந்த ஒன்றில் உமது வீட்டில் இறந்தாரை அடக்கம் செய்யலாம் உம் வீட்டில் இறந்தாரை தன் கல்லறையில் நீர் அடக்கம் செய்ய எங்களுள் எவரேனும் மறுக்க மாட்டான் என்றனர் அப்போது ஆப்ரஹாம் எழுந்து அந்நாட்டு மக்களாகிய இத்தியர் முன் தாழ்ந்து வணங்கி அவர்களை நோக்கி என் வீட்டில் இறந்தாரை நல்லடக்கம் செய்வதை நீங்கள் விரும்பினால் நான் சொல்வதை கேளுங்கள் நீங்கள் சோகாரின் மகனான எப்ரோனிடம் எனக்காக பரிந்து பேசி அவருக்கு சொந்தமானதும் அவரது வயலின் மூலையில் இருப்பதுமான மக்பேலா குப்பையை எனக்கு தரும்படி செய்யுங்கள் உங்களிடையே எனக்கு உடைமையான கல்லறை நிலம் இருக்குமாறு முழு விலைக்கு எனக்கு அதை விற்றுவிடும்படி கேளுங்கள் என்றார் இத்தியனான எப்ரோன் மற்ற இத்தியரோடு அமர்ந்திருந்தான் அவன் நகர வாயிலுக்கு வரும் இத்தியர் அனைவரும் கேட்கும்படி ஆப்ரஹாமை நோக்கி வேண்டாம் என் தலைவரே நான் சொல்வதை கேளும் நிலத்தையும் அதிலுள்ள குகையையும் உமக்கு நான் கொடுத்து விடுகிறேன் என் இனத்தார் முன்னிலையிலேயே அதை நான் உமக்கு கொடுத்து விடுகிறேன் உன் வீட்டில் இறந்தாரை அங்கு அடக்கம் செய்வீராக என்றான் அப்போது ஆப்ரஹாம் அந்நாட்டு மக்கள் முன் தாழ்ந்து வணங்கி அவர்கள் கேட்கும்படியாக எப்ரோனை நோக்கி நான் சொல்வதை தயவு செய்து கேளும் நிலத்திற்கான பணத்தை தருகிறேன் பெற்றுக்கொள்ளும் அப்பொழுதுதான் என் வீட்டில் இறந்தோரை அங்கு நான் அடக்கம் செய்வேன் என்றார் அதற்கு எப்ரோன் ஆப்ரஹாமை நோக்கி என் தலைவரே என் வார்த்தையை கேளும் நீர் கேட்கிற நிலம் நானூறு வெள்ளிக்காசுகள் தான் பெறும் நமக்குள்ளே இது என்ன உன் வீட்டில் இறந்தாரை அடக்கம் செய்து கொள்ளும் என்றார் எப்ரோன் சொன்னதற்கு இசைந்த ஆப்ரஹாம் இத்திய முன்னிலையில் பேசியபடி நானூறு வெள்ளி காசுகளை அன்றைய வணிக வழக்கிற்கேற்ப நிறுத்துக் கொடுத்தார் இவ்வாறு மக்பேலாவில் மம்ரே அருகில் எப்ரோனுக்கு சொந்தமான நிலமும் அதிலிருந்த குகையும் நிலத்திலும் அதன் எல்லையை சுற்றிலும் இருந்த எல்லா மரங்களும் நகர வாயிலுக்கு வரும் அனைத்து இத்திய முன்னிலையிலும் ஆப்ரஹாமுக்கு உடைமையாயின இவ்வாறு மம்ரே அருகில் மக்பேலா நிலத்தின் கல்லறையில் ஆப்ரஹாம் தம் மனைவி சாராவை அடக்கம் செய்தார் இதுவே நாட்டில் இருக்கும் எபிரோன் இவ்வாறு அந்நிலமும் அதிலிருந்த புகையும் இந்தியரிடமிருந்து ஆப்ரஹாமுக்கு உடைமையான கல்லறை நிலமாக உறுதி செய்யப்பட்டது